வணக்கம் நண்பர்களே. ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்த ஒரு காலம். ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு பல்வேறு முன்னேற்றங்கள் மனித சமுதாயத்திலும் சரி மற்ற மின்னணு துறையிலும் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கண்டு கொண்டிருக்கிற ஒரு காலம். இதில் பங்கு சந்தையும் இப்போது வந்திருக்கிறதா? ஏஐ ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி எல்லா தளங்களிலும் பயன்படுத்தப்படுவதாக ஒரு தகவல் நம் சேனலுக்கு வந்தது. இதை குறித்து நாம் விசாரித்தோம். ஏஐ ட்ரேடிங், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ட்ரேடிங் பண்ணுமா? செயற்கை நுண்ணறிவை கொண்டு பங்கு சந்தையை நடத்துவார்களா? அப்படி ஒன்று இருக்கிறதா என்று கேள்வி என்று விசாரிக்க ஆரம்பித்தோம். இதை பற்றி முழுமையாக இது பண்ணுறதுனால சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். ஏஐ ட்ரேடிங் அதாவது நீங்கள் ஒரு செயற்கை நுண்ணறிவிடம் பணத்தை கொடுத்து விட்டால் போதும், அதுவே பல மடங்கு லாபம் சம்பாதித்து கொடுக்கும். பங்கு சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்களை அது மிக நன் நுணுக்கமாக கண்டறியும். அந்த நுணுக்கமாக கண்டறியும் அந்த தன்மையின் மூலமாக உங்களுக்கு லாபங்களை சம்பாதித்து கொடுக்கும். பங்குகள் உயரும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய பங்குகளின் தன்மை அறியும். இதெல்லாம் நட்டத்தில் போகும் என்பதை கண்டுபிடித்து விடும். இதுதான் அதனுடைய அர்த்தமாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்படி ஒரு செயற்கை நுண்ணறிவு இதை கணித்துவிட இயலுமா? அப்படி ஒரு சாத்தியம் செயற்கை நுண்ணறிவுக்கு இருக்கிறதா? எந்தெந்த தரவுகள் அடிப்படையில் இது இப்படி செயல்படும் என்றெல்லாம் நம் கேள்விகள் எழும். இந்த கேள்விகளை கொண்டுதான் நாம் விசாரிக்க ஆரம்பித்தோம். இதுக்கு இதற்கு நாம் முதலில் விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுதே நமக்கு கிடைத்த ஒரு தகவல், ஏஐ ட்ரேடிங் என்று ஒன்று இல்லை. அப்போ ஏதோ ஒரு ஏமாற்று வேலை நடக்கிறது என்பதை மக்கள் முதலில் உஷாராகிக் கொள்ளுங்கள். ஏஐ ட்ரேடிங் என்பது நடைமுறையில் இல்லாத ஒன்று. ஏஐ என்பது அடிக்கடி பயன்படுத்தும் சொல்லாக இருப்பதால் அதை பயன்படுத்தி யாரோ மோசடி செய்கிறார்கள். சரி, அது இல்லை. ஆனால் வேறு ஏதேனும் அது போன்ற ஒரு கணினி மயப்பட் மயப்பட்ட பங்கு சந்தை சார்ந்த தொழில் நுட்பங்கள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்கிறார்கள். எது, அதன் பெயர் என்ன? அல்கரிதம் என்று சொல்வார்கள் அல்லவா? அதாவது கம்ப்யூட்டரில் ஒரு குறிப்பிட்ட கணக்குகளை வைத்திருப்பார்கள். நீங்கள் எதுவுமே செய்யாமல் ஒரு ஏஐ உங்களுக்கு எல்லாம் சரி சரி செய்துவிடும் என்பது அதுக்கு அர்த்தம் அல்ல. அதாவது அல்கரிதமிக் ட்ரேடிங், அதான் அல்கோ ட்ரேடிங் வேணால் நீங்கள் சொல்லலாம். அல்கோ ட்ரேடிங்கில் என்ன பண்ணலாம்? நமக்கு ஏற்ற அல்கரிதம்களை நாமளே ரெடி செய்து வர்த்தகம் செய்தோம். இது வந்து ஒரு ஒரு சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட ஒரு தொழில்நுட்பம். இது இருக்கிறது, பயன்பாட்டில் இருக்கிறது. எப்படி? இந்த விலைக்கு மேலே போனால் விற்க வேண்டும், இந்த விலைக்கு கீழே இறங்கினால் வாங்க வேண்டும், இந்த விலைக்கு கீழே வந்தால் வாங்க வேண்டும் அப்படின்னு ஒரு சில அல்கரிதமை நாமளே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தன்னால் வேலை பார்க்கும். ஆனால் நாம் தான் அதில் ஃபிக்ஸ் செய்ய வேண்டும். குறிப்பிட்ட ஒரு பங்கு, தற்போது நிஃப்டி வந்து இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறுக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு இன்றைக்கி நடக்கிறது மாறி இருக்கலாம். ஒருவேளை நிஃப்டி ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரத்துக்கு போனால் விற்றுவிடு அப்படின்னு அந்த அல்கரிதம் செட் பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு வந்தால் ஆர்டர்களை வாங்கு, பங்குகளை வாங்கு அப்படின்னு நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இரண்டு ஆர்டர்கள் ஏதாவது ஒரு ஆர்டர் செயல்படுத்தப்பட்டு விட்டால் மற்றொரு ஆர்டரை ரத்து செய்து விடு அப்படின்னு மூணாவது ஒரு கண்டிஷனையும் போட்டு வைக்கலாம்.
இந்த ரெண்டு முதல்ல சொன்ன ரெண்டும். ஒருவேளை இருபத்தி நாலாயிரம் ஆர்டர் செயலாக்கி விட்டால் அப்போது விட்டுவிட்டு இருபத்தி மூணா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு வரும்போது மீண்டும் வாங்கு என்று ஆர்டர் கொடுக்கலாம். இதெல்லாம் அல்கரிதம். ஒருவேளை சந்தை இறங்கினால் லாபம் கிடைக்கும் அண்ட் எதிர்பார்ப்பில் இப்படி அப்படின்னு நம்ம அல்கரிதம் அல்கரிதமிக் ட்ரேடிங் வர்த்தகர்கள் செய்கிறாங்க. விருப்பம் போல் அவங்களுக்கு விருப்பம் போல் அதை அமைத்துக் கொள்ளலாம். அல்கரிதம் நம்ம அமைச்சுக்கிறது தான். இந்த விலைக்கு வாங்கு, இந்த விலைக்கு விட்டு நம்ம ஆர்டர்களை கொடுத்து பணம் கொடுத்து விட்டால் அதுவே நமக்கு உத்தரவுகளுக்கு இறங்க வர்த்தகம் செய்யும். ஆனால் அல்கரிதமிக் ட்ரேடிங்கில் நஷ்டமே வராதுன்ற உத்தரவாதம் இல்லை. ஏன்னால் பங்கு சந்தை, அதனால தான் அந்த விரிவாக அந்த வீடியோ சொல்கிறோம். பங்கு சந்தை அதனுடைய பங்குகளை நிர்ணயிப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். ஒரு ஒரு க ஒரு நிறுவனத்தின் வர்த்தகம் எவ்வாறு நடைபெறுகிறது, அது எவ்வாறு ந வருடம் முழுவதும் பணம் சம்பாதிக்கிறது, அந்த பணங்கள் எதிலெல்லாம் முதலீடு செய்கிறது, சொத்துக்களாக வாங்குகிறதா, அந்த சொத்துக்கள் அந்த கம்பெனியுடைய ஒரு நஷ்டமான காலத்தில் அல்லது பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் காலங்களில் அது உதவுமா, அப்படித்தான் பாதுகாப்பாக தான் அந்த சொத்துக்கள் இருக்கிறதா, அதன் மேல் இதுவும் கடன் இருக்கிறதா, இது போன்ற பல விஷயங்களை ஆராய்ந்து தான் ஒரு பங்கு சந்தை வர்த்தகம் நடைபெறும். இதை ஒரு அல்கரிதமை கொண்டு நாம் செயல்படலாம். அதில் நஷ்டம் அடைய மாட்டோம் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் லாபம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒரு வகையில் மிதமான போக்கு என்று வேண்டுமானால் அந்த தொழில்நுட்பத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஏஐ தொழில்நுட்ப ஏஐ தொழில்நுட்பத்தோடு பங்கு வர்த்தகம் நடைபெறுகிறது என்பது இதுவரை இல்லை. இனிமேல் வந்தாலும் அது அப்படி செயல்படுமா என்பதும் ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். ஸோ சமீபத்திய தரவுகளை, தொழில்நுட்பங்களை, பொருளாதார விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நம்முடைய சேனலின் நோக்கம். அந்த வகையில் இந்த வீடியோ வெளியிடப்பட்டது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.